முருகப்பெருமான் தெய்வீக ஞானத்தின் வடிவம். அவரை முழு மனதோடு அழைத்தால் அருள் வழங்க முதல் வரிசையில் நிற்பவர். ஆனால் சிலருக்கு மட்டும் அவரே நேராக வந்து தரிசனம் கொடுத்துள்ளார் தெரியுமா? 12 ஆண்டுகள் கடும் தவம் இருந்த நாரத முனிவர் சப்தரிஷிகளையும் கடந்து உயர்ந்தவரெனும் விலைமதிப்பில்லா வரத்தை முருகப்பெருமானிடமிருந்து பெற்றார். திருவிடைக்கழியில் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சுவாமியே உபதேசம் செய்தருளி அங்குள்ள தெய்வம் இன்று வரை அவரது பெருமையைச் சொல்லிக்கொண்டே விளங்குகிறது. பழனியில் வீற்றிருக்கும் முருகனுடன் போரிட வந்த இடும்பாசுரன் அவரது மகிமை உணர்ந்து அதே பழனியில் காவல் தெய்வமாக திகழ்கிறான். Pazhamudircholai யில் நாவல் பழமரத்திலிருந்து சுட்ட பழமா சுடாத பழமா என்று கேட்டு ஔவையார் போன்ற ஞானிகளையே இடறச் செய்த பிள்ளையருள் இருபெரும் தெய்வம். ஆதிசங்கரருக்கு அபிசாரத்தால் வந்த நோய் செந்திலாண்டவனின் அருளால் Subramanya புஜங்கம் மூலம் கண நேரத்தில் நீங்கியது. திருவண்ணாமலையில் அருணகிரிநாதருக்காக கம்பத்தில் தோன்றிய கம்பத்தில் இளையனார். ராமலிங்க வள்ளலாரின் கண்ணாடியில் அருள் புரிந்து அவரை ஆட்கொண்ட திருத்தணிகை முருகனே. முத்துசுவாமி தீட்சிதரின் வாயில் கற்கண்டை வைத்து கீர்த்தனையை பாட வைத்த சங்கீத நாதநாயகன். பேச்சு வராத குமரகுருபரர் செந்திலில் ஒரு மண்டலம் விரதமிருந்து கவியரசனாக ஆனார். முருகனை பாடாத நாவு நாவா என்று தன் நாக்கை அறுத்தெறிந்த மாரியப்ப சுவாமிகளுக்கு அருளால் புதிய நாக்கு அளித்த கருணைக் கடலே. சிதம்பர சுவாமிகளால் திருப்போரூரில் நிறுவப்பட்ட சக்கரம் அருமையான திவ்ய சாட்சி. திருப்புகழை உலகம் முழுதும் பரப்பப் பிறந்த வள்ளிமலை சுவாமிகள் வள்ளியை நேரில் தரிசித்த அதிசய வரப்பெற்றவர். தண்டபாணி சுவாமிகளுக்கே பரிபூரண அருள் வழங்கி கௌமார மடத்தை உருவாக்கிய அருள் வடிவான முருகப்பெருமான். முருகனை நாடி வந்தவர்களும் அருளை வாங்கிச் சென்றவர்களும் எண்ணிலடங்கா. அவரை நினைத்தாலே அருள் பொங்கும்.